வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வராரு போகிறாரு. அது நிலையா நிற்க மாட்றாரு வந்து.
அம்மா யுவராஜின்னு உன் பாலகன் பெரிய கஷ்டத்தோடு உன்னை பார்க்க வந்திருக்கிறான். தொட்டது எதுவுமே தொடங்கலை, தானாக போனால் வீணாக வம்பு வருதுன்னு சொல்லி உன்னை பார்க்க வந்திருக்கிறாரு. அந்த பாலகனுடைய கஷ்டத்தை சரி பண்ணி அவனுடைய சுமையை குறைச்சி அவனுக்கு ஒரு பக்கத்துணையாக இருப்பேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடு. உன்னை நம்பி உன்னை நாடி அந்த பாலகன் வந்து நிற்குது.
குலதெய்வம் வந்து
அந்த பாலகனுக்கு ஒரு வழியை காட்டுவேன்னு ஒரு உத்தரவாதம் கொடு.
குலதெய்வம் கூட பக்கத்துணையாக இருந்தால் அதான் நல்லாயிருக்கும்.
தட்சிணா வைமா முந்நூற்றி ஒன்று
இந்த ஆ ஏற்கனவே இரநூறுவா வச்சுருக்கேன் ஒரு ஆள்.
அவரது
ம்,
அங்காளம்மா இப்போ வேண்டி கேளுப்பா. கை கூட்டி எல்லாத்தையுமே சொல்லு. கண்ணை திறந்தே பாரு, அவங்க உத்தரவு கொடுக்கணும். உன் ஆலயத்துலேயே அந்த பாலகனுக்கு ஒரு மருள் வந்துடணும். எந்த கட்டு கட்டி இருந்தாலும் அத்தனையும் உடைச்சி அந்த பாலகனுக்கு நல்லது பண்ணுவேன்னு ஒரு உத்தரவாதம் கொடு. உன்னை நம்பி எத்தனையோ இன்னல்கள் எல்லாம் ச- தாண்டி உன்னை பார்க்க வந்திருக்குது அந்த பாலகன். அந்த பாலனுக்கு ஒரு வழி காட்டுவேன்னு ஒரு உத்தரவாதம் கொடு.